Aathma Prakash YouTube channel நேர்களுக்கு எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு தொகுப்பிலையுமே உங்களை வந்து சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். அனைவருக்குமே என்னுடைய அட்வான்ஸ் 2025 ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். எல்லாருடைய வாழ்க்கையிலுமே மன நிம்மதியோட சந்தோஷத்தை அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்கள் கொடுக்கணும். எல்லாருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகக்கூடிய இந்த தொகுப்பு, சில வருடங்களுக்கு முன்னாடி இந்த உலகத்தில் எல்லா மனுஷங்களும் நல்லவங்க, எல்லாரும் நேர்மையோடு தான் இருக்காங்க அப்படின்னு நம்ம நினச்சிட முடியாது. சில சந்தர்ப்ப சூழலில் கூட இந்த மாதிரியான கசப்பான சம்பவங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். பொதுவாக வெளியே உணவு சாப்பிட்றவங்களுடைய நிலை சில நேரங்களில் பிரச்சனையாக சில பேருக்கு நடக்க ஆரம்பிக்கும். அப்படி ஒரு சம்பவம் தான் இந்த தொகுப்பில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது கொஞ்சம் அதிர்ச்சியாகவும் இருக்கும். இன்னும் கோவை மாவட்டத்தில் அந்த உணவு கடை நடத்திட்டு தான் இருக்காங்க. ஆனால் இப்போ அந்த மாதிரி பிரச்சனை நடக்குதா அப்படின்னு நாங்கள் போகிறதும் இல்லை, நான் உணவு சாப்பிட்றதும் இல்லை, அது சார்ந்த பாதிக்கப்பட்டவங்களையும் நான் சந்திப்பது இல்லை. இப்போ வரைக்கும் அதுக்கான சம்பவம் அன்னைக்கே முடிஞ்சு போச்சு. என்ன சம்பவம், என்ன நடந்ததுன்னா, இந்த தாந்திரிகம் அப்படின்னு சொல்கிறது, மாந்திரீகம் அப்படின்னா மந்திரங்கள் மூலியமாக ஒரு விஷயத்தை நம்ம அமைச்சுக்கிறது, அந்த சூழலை அமைச்சுக்கிறது. தாந்திரிகம் அப்படின்னாவே நம்ம ஒரு விஷயத்தை செஞ்சு வச்சு நம்ம ஒரு விஷயத்தை நம்மளுடைய வாழ்வியல் முறைக்கு வந்து பழக்கப்படுத்துகிறோம். ஒன்றும் இல்லை, செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போட்டால் அது தாந்திரிகம். தாந்திரிக் மெத்தேடு தான் அந்த விளக்கு போடுறதெல்லாம் தாந்திரிக் மெத்தேடு. ஆன்மீகம்னா பிரார்த்தனை ஒன்று மட்டும்தான். அப்போது நம்மளுக்கொசரம் நம்மளோட வேண்டுதல் நிறைவேற்றணும்னு சொல்லக்கூடிய சில யுக்திகளை கையாளுறது தான் இந்த தாந்திரிக். இந்த தாந்திரிக்கில் எப்படின்னா அதில் வசியம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது, ஜனவசியம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது கோவை மாவட்டத்தில் என்னுடைய நண்பர், என்னுடைய அருமை நண்பர், அவரை வந்து எப்படி சொல்லலாம், நல்ல ஒரு நண்பர் அவர். அவருடைய பேர் வந்து அருண். அவர் வந்து இப்பயும் கோவை மாவட்டத்தில் ஒரு முக்கியமான ஒரு பேங்க்கில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கார். நல்ல மனுஷன். அவர் ஒரு நாள் எனக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணிட்டு, நண்பா, இந்த மாதிரி இந்த ஹோட்டல் பேரை சொல்லி, இந்த ஹோட்டலுக்கு போனாவே எனக்கு ஒரு மாதிரி உடம்பு சரியில்லாமல் போகுது. நானும் வாரத்துக்கு ஒரு முறை அந்த ஹோட்டலுக்கு சாப்பிட போனேன். புதுசாக அந்த ஹோட்டலுக்கு சாப்பிட போனேன்.
போன வாரம் போனேன், சாப்பிட்டேன், அதே சம்பவம் வேறு மாதிரி நடக்குது. ஒரு மாதிரி என்னமோ ஒரு மாதிரி நெகட்டிவாகவே இருக்குது, என்னன்னு தெரியல. வீட்டில் தேவையில்லாமல் அந்த ஹோட்டலுக்கு போயிட்டு வந்தால் மட்டும் சண்டை வருது, என்னன்னு தெரியல. அந்த உணவை சாப்பிட்டது பிறகு எல்லாருக்கும் மெடிக்கல் இஷ்யூவாக வருது. எல்லாருக்கும் வாரத்தில் ஒரு வாட்டியாக யாராவது ஒருத்தவங்க ஆஸ்பத்திரி போயிடுறோம். நானும் இதை அந்த ஹோட்டலில் சாப்பிட்ற தவிர்த்துட்டேன்னா, ஒரு மாதம் அந்த ஹோட்டலில் நான் சாப்பிட்றத தவிர்த்துட்டேன்னா வேறு எந்த ஹோட்டலில் சாப்பிட்டா எனக்கு பிரச்சனை இல்லை. கரெக்டாக நான் அந்த ஹோட்டலுக்கு போனால் அந்த பிரச்சனை எனக்கு தொடர்ந்து வருதுப்பா அப்படின்னாரு. எனக்கு வினோதமாக இருந்தது, என்னடா இது அப்படின்னு. சரி நம்ம போய் பார்ப்போம் அப்படின்ட்டு அந்த ஹோட்டல் நேம் வாங்கிட்டு நான் போகிறேன். போய் சாப்பிட உட்காடுறேன். சாப்பிட உட்காந்தவொடனே அங்கே ஒரு விஷயத்தை நான் கண்டுபிடிச்சிட்டேங்க. நீங்கள் எப்போவுமே ஒரு ஹோட்டலுக்குள்ளே போகிறீங்கன்னா வித்தியாசமான நறுமணங்கள் ஸ்மெல் அடிக்குதுன்னா அந்த இடத்துல தாந்திரிக் மெத்தட் யூஸ் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். அது எப்படின்னா எல்லாருக்குமே ஒத்து வர்றதில்லை. எல்லா பொடிகளும் எல்லா திருநீர்களும் எல்லா குங்குமமும் எல்லா தெய்வத்துடைய வழிபாட்டு பிரசாதங்களும் எல்லாருக்கும் ஒத்து வராது. சில பேருக்கு அந்த எனர்ஜி நெகட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இப்போ எனக்கு பாசிட்டிவாக செய்யக்கூடிய அந்த எனர்ஜி உங்களுக்கு சில பேருக்கு நெகட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மந்திரித்த திருநீரை அந்த சாப்பாட்டில் கலக்கிறாங்க. அது ஒரு நான்வெஜ் சாப்பாட்டில் கலக்கிறாங்க. அது என்ன ஆகுதுன்னா மீண்டும் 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 அந்த கடைக்கு போய் நம்ம அதை சாப்பிடக்கூடிய உண்டுதல் ஏற்படுத்தும். ஒன்றும் இல்லை, இந்த சேனலை பார்க்குறவங்ககிட்டயே நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், கேட்குறேன். நீங்கள் ஒரு ஹோட்டலுக்கு போய் ரெகுலராக சாப்பிட்றீங்க. அந்த ஹோட்டலில் சுமாராக இருந்தாலும் சரி, நல்லா இருந்தாலும் சரி, ஆனால் ரிப்பீட்டாக அந்த ஹோட்டலுக்கு நீங்கள் போகிறீங்களே, உங்கள் மூளை வேறு எங்கேயும் போக மாட்டேது பாருங்கள். வேற ஒரு ஹோட்டலுக்கு ட்ரை பண்ணலாம் அப்படி இல்லை. உங்கள் மூளையை அது கரெக்டான ஃபார்மேட்டில் அந்த தாந்திரிக் மெத்தட் வந்து யூஸ் ஆகுது. அங்கே சாப்பிடும்போது தான் கண்டுபிடிச்சேன், ஓகே இதில் விபூதி கலந்துருக்காங்க அப்படின்னு. அது சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு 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 4-5 நாள் என்னுடைய காலில் அடிபட்டு ரத்தம் வந்தது. ஏன்னா அந்த விஷயத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டதுனால எனக்கு காலில் அடிபட்டு ரத்தம் வந்தது. இந்த மாதிரி வியாபாரத்துக்காக நிறைய இடங்கள்ல பண்ணுறாங்க இன்றைக்கி வரைக்குங்க. இது வந்து உணவு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருக்குது, மல்லிகை கடையில் இருக்குது, அதே மாதிரி துணி கடையில் இருக்குது. சில இடங்களில் வட்டிக்கு பணம் கொடுக்குறவங்களும் இதே மெத்தடை யூஸ் பண்ணுறாங்க. நோட்டில் வந்து விபூதி தடவி கொடுக்கறது. நல்லா கேட்டுக்கோங்க. ஒரு விஷயம் மட்டும் நான் வந்து எல்லாரும் பணம் சம்பாதிக்க வேண்டியதான், ஆனால் அடுத்தவனை முட்டாளாக்கி பணம் சம்பாதிப்பது மிக கொடுமையான ஒரு செயல். இந்த தாந்திரிக் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடங்கள்ல இருக்குங்க. கோவிலில் கூட தாந்திரிக் இருக்குது. ஒரு பேரை சொல்லலாம், ஆனால் சொல்லக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஒரு மகானுடைய கோவிலில் கூட இந்த தாந்திரிக் மெத்தேடுகள் இனியும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
எப்போவுமே விபூதி, குங்குமம், சந்தனம், அப்புறம் ஆஞ்சநேயருடைய அந்த பொட்டு, செந்தூர பொட்டு, இதை தவிர்த்து நீங்கள் வேறு ஏதாவது பொட்டு நீங்கள் வந்து கலர் பச்சை பொட்டு அதெல்லாம் தாந்திரிக், அது எல்லாமே தாந்திரிக் விஷயங்கள் தான். இந்த பச்சை பொட்டு வச்சுக்கிறது, அப்புறம் பொட்டு கலரை வித்தியாசமாக வச்சுக்கிறது, அப்புறம் புருவத்துக்கு மத்தியில் வந்து மை வச்சுக்கிறது, இது எல்லாமே தாந்திரிக் மெத்தட். அப்போது இந்த உணவு கடையில் என்னுடைய நண்பர் என்ன பிரச்சனைனா, அவருக்கு ராகு தசை போய்கிட்டு இருக்கு. பொதுவாக இந்த ராகு தசை நடத்துகிறவங்களுக்கு இந்த தாந்திரிக் மெத்தடோட உணவுகள், அதில் கலப்படம் செய்யப்பட்ட அந்த விபூதிகள், அந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு ஒத்துக்காது, ஒவ்வாமை ஏற்படுத்திடும். அதுக்கப்புறம் சொன்ன நீங்கள் அந்த கடைக்கு போகிறத தவிர்த்துடுங்க, அது நம்மளால் ஒன்றும் திருத்த முடியாது, நம்ம வந்து கண்டுபிடிச்சி சொன்னாலும் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க, அதனால் நீங்கள் தவிர்த்துடுங்க. அப்புறம் அவர் தவிர்த்துட்டார். அதுக்கப்புறம் அவருக்கு அந்த பிரச்சனை வரல, நின்றுடுச்சு. ஒன்றும் இல்லை, இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது திருநீர், குங்குமம் இது சார்ந்த பிரசாதமோ இல்லை இதை பற்றி சார்ந்த விஷயங்கள் உங்களை பற்றி, இந்த திருநீர் குங்குமத்தை பற்றி உங்கள்கிட்ட யாராவது பேசுவாங்க, நீங்கள் இல்லைன்னா எடுத்து நெத்தியில் வச்சுக்குவீங்க. இதுக்கப்புறம் ஒரு 24 மணி நேரத்துக்குள்ளே இந்த விஷயம் உங்களுக்கு நடக்கும். ஏன்னா இன்றைக்கி பிரபஞ்சம் சொல்லக்கூடிய செய்தி இதுதான். அப்போ தாந்திரிக்குன்னு சொல்கிறது எல்லா உணவுகளும் இப்போ நடைமுறையில் இருக்குது. யாரையும் நம்ம குறை சொல்ல முடியாது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டு உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அவசரமான நம்ம எங்கேயோ போகிறோம், ஒரு ஜோலியாக போகிறோம், வெளியே சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னா சாப்பிட்றது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் ஒரு கடையில் சாப்பிட்டு உங்களுக்கு ஒத்து வரலைன்னா நீங்கள் திரும்ப திரும்ப அந்த கடைகளுக்கோ அங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணுறதோ அந்த இடங்களுக்கு போகிறத தவிர்த்துடுங்க. ஏன்னா உங்களுடைய எனர்ஜி அங்கே இருக்கக்கூடிய எனர்ஜியோட மோதுது. அந்த உராய்வு தான் உங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த பாதிப்புகள். அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நேரம் சரியில்லை என்றால், ஒருத்தருக்கு நேரம் சரியில்லை நீங்கள் ஃபீல் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு நெய் வாங்கி கொடுத்துட்டே இருங்க அடிக்கடி. அங்கே இருக்கக்கூடிய பெருமாளுடைய சன்னதியில் நெய்யை ஒரு 100 ml, ஒரு கால் லிட்டர் அப்படி நீங்கள் அந்த நெய்களை நீங்கள் அந்த பெருமாள் கோயிலுக்கு கொடுக்க கொடுக்க உங்களுக்கு நேரம் சரியில்லைன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அந்த பிரச்சனை அப்படி படிப்படியாக குறையிறத நீங்கள் கண்ணால் ஃபீல் பண்ண முடியும். இந்த இன்ஃபர்மேஷனை இன்றைக்கி அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுடைய அனுமதியோடு சொல்லியிருக்கேன். தொடர்ந்து பேசுவோம், நிறைய விஷயங்களை பற்றி பேசுவோம். அனுபவங்களே சிறந்த ஆசான். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கும் உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். இன்னொரு தொகுப்பில் உங்களை வந்து விரைவில் சந்திக்கிறேன். குருவடி சரணம், திருவடி சரணம். வணக்கம்.